ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, என் மீது ஆணையிட்டு இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். சரியாக இன்னும் பத்து நிமிடத்திலேயே உன் வாழ்வில் பெருமகிழ்ச்சி வந்து சேரும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் சிறப்பாய் முய செய்து முடித்து கொடுக்க ஆசையோடுதான் உன் வீட்டு வாசலில் நான் காத்திருக்கிறேன். இப்போது நீ செய்யக்கூடிய விஷயங்களிலிருந்தும் சில பழக்க வழக்கங்களிலிருந்தும் மாற வேண்டிய கட்டாயம் உருவாகியுள்ளது என் செல்லமே. எப்போதும் தீயவர்களிடம் சேருவதோ பழக்கம் கொள்வதோ உனக்கு வேண்டாம். இழிந்தவர்களோடு இணக்கம் வைத்து கொள்ளாமல் நல்ல குணம் கொண்ட மனிதர்களோடும் ஒழுக்கம் உள்ளவர்களோடும் உறவாடு. சான்றோரிடம் நட்பை நீ கொண்டாடுவதன் மூலமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் நல்லபடியாய் நடந்து முடியும். சின்ன சின்ன இன்பங்களுக்கெல்லாம் ஆசைப்படாமல் எல்லாவற்றையும் சரியாய் சிறப்பாய் செய்து முடித்தால் மிக பெரிய அளவில் இன்பங்கள் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தீமைகளை எல்லாம் விலக்கி வைத்து நன்மைகள் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் உண்டாகும். அதற்கான என் ஆசீர்வாதங்களை மனமகிழ்வோடு பெற்றுக்கொள்ள தயாராகு. வலையில் அகப்பட்ட முயல் போலதானே நீ ஆசையில் சிக்கி அலைமோதி தவிக்கிறாய். விடுதலை வேண்டுமென்றால், நிம்மதியோடு வாழ வேண்டுமென்றால் தேவையில்லாத ஆசைகளை நிராகரித்து ஒதுக்கி வைத்துவிடு. சுவை உள்ளதோ சுவை அற்றதோ, அதிகமோ கொஞ்சமோ, அன்போடு நீ எதை செய்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையோடு உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். எனக்காக நீ எதை செய்ய வேண்டுமென பெரிதாக நான் எதுவும் எதிர்பார்ப்பது கிடையாது. நீ அன்போடும் பக்தியோடும் என்னை வணங்குகிறாயல்லவா, அதுவே எனக்கு போதும். உன் வாழ்வில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள், போகக்கூடிய விஷயங்களை அப்படியே விட்டு மறந்துவிடு. என்ன வரும் என்ன வராது என யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்கிற நம்பிக்கையை வை. இந்த நிகழ்காலத்தை மறந்துவிட்டு எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் யோசித்து யோசித்து வருத்தப்படாதே என் செல்லமே. வெறுப்பை வெறுப்பினால் நீக்க முடியாது. யாரோ ஒருவர் உன் மீது வெறுப்பை கொட்டுகிறார் என்பதற்காக நீயும் ஏன் பதிலுக்கு அவர் மீது கோபத்தோடே பழகுகிறாய்? வெறுப்பை அன்பால் மட்டும்தான் நீக்க முடியும். எல்லாருக்கும் அன்பை கொடு, அளவோடு அன்பை கொடு. ஒழுக்கத்தை உயிராய் மதித்து வாழும் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்து முடிப்பேன். இனி நிகழக்கூடிய விஷயங்களை பார்த்து நீயே ஆச்சரியப்பட்டு எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். காடோ மேடோ பள்ளமோ எதுவாக இருந்தாலும் சரி, நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் எல்லாமே கலந்ததாகத்தான் இருக்கிறது உன் பாதை. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்ததெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் என் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுத்துள்ளேன். நல்ல செயல்களை நீ செய்து கொண்டிருந்தால் பயமோ கவலையோ தாமதமோ உனக்கு நிகழாது.
எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இனி எல்லா விஷயங்களையும் உன் எதிர்பார்ப்பு போலவே நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். துணிந்து தைரியத்தோடு நீ வாழ ஆரம்பித்தால் கடலும் சிறியதாகும், பகலும் பகையாகி போய்விடும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. முன்பிருந்த ஜென்மத்திலிருந்தே நீ என்னை வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறாய். இந்த பிறவியில் உன்னோடு சேர்ந்து கொண்ட சில கர்ம வினைகளால் சில காலம் என்னை மறந்திருந்தாய். இப்போது மறுபடியும் மாறி உன் நீ என்னை வணங்க ஆரம்பித்து விட்டாயல்லவா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வந்து சேரும்.